சாந்த குணம் கொண்ட விருதுநகர் ஸ்ரீ பராசக்தி மாரியம்மன் தனது பக்தர்களின் குறைகளை தீர்த்து அவர்களை வளம் பெற செய்பவளாவாள். தங்கள் வாழ்வை வளம் பெற செய்த அம்மனுக்கு நன்றி கூறும் முகமாக மக்கள் பல வகைகளில் நேர்த்திக்கடன் செலுத்துவதாக நேர்ந்து கொண்டு பங்குனி திருவிழாவின் போது அவைகளை நிறைவேற்றிக் கொள்ளலாம். தற்போது அம்மனுக்கு தண்ணீர் ஊற்றும் நேர்த்திக்கடனை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இது பெண்களால் மட்டுமே நேர்ந்து கொள்ளப்படுவதாகும். இவர்கள் எத்தனை நாட்கள் எத்தனை குடங்கள் எனவும் நேர்ந்து கொள்கின்றனர். முதலில் இவர்கள் தங்களை சுத்தப்படுத்திக் கொள்ளுதல் அவசியமாகும்.
அங்கையற்கண்ணியே அபிராமவல்லி ஆனந்த ரூபமயிலே, அண்டாண்ட கோடியெல்லாம் ஈன்ற அன்னையே அழகான விருதுநகரின் மங்களச் செல்வியே வெயிலுகந்தம்மனின் மகிழ்பூக்கும் தங்கி நீயே, மகமாயி வனமாலி சுகுமாரி ஜெய சக்தி மாறி நின்னாலயத்தின் பங்குனி திருவிழா அறிவிக்க ஊரெல்லாம் பறைசாற்றி முதல் ஞாயிறில் மத்தி நிறை மங்கையர் சக்தி நின்னாலய பொங்கல் சாட்டும் விழாவாம்.
முதல் குடத்தின் நீரை தங்களது இல்லங்களில் இருந்தே கொண்டு வர வேண்டும். அதில் வேப்பிலை, மஞ்சள் பொடி, வாசனை பொடி ஆகியவற்றை இட்டுக் கொள்ளலாம். அடுத்தடுத்து ஊற்ற வேண்டிய நீரை விருதுநகர் இந்து நாடார் தேவஸ்தான நிர்வாகத்தினர் ஏற்பாடு செய்துள்ள இடங்களில் இருந்து எடுத்துக்கொள்ளலாம். கோவிலில் கொடிமரம் பலிபீடத்தின் மீதுதான் தண்ணீர் ஊற்ற வேண்டும். ஒருவர் தண்ணீர் ஊற்றும் போது பிறர் அதை கொடிமரத்தின் அடியில் அமர்ந்து தங்கள் தலையில் வாங்கக்கூடாது. இரவு பத்து மணி முதல் காலை ஆறு மணி வரை பெண்கள் தண்ணீர் ஊற்றும் நேரமாகும். அந்த நேரத்தில் ஆண்கள் கோவிலுக்குள் செல்ல அனுமதி இல்லை. தற்போது அங்க பிரதட்சணம் செய்யும் நேர்த்திக்கடனை பற்றி தெரிந்து கொள்ளலாம்.
வேண்டி வரும் பக்தர்க்கு வேண்டிய வரமெல்லாம் விரும்பியே அருள் மாறியே, வேதாந்த வல்லியே வேப்பிலைக்காரியே விருதுநகர் மாறி உமையே.
கோவிலில் படுத்த நிலையில் இடமிருந்து வலமாக உருண்டு கொண்டே கோவில் பிரகாரத்தை ஒரு தடவை மட்டுமே வலம் வருவதே அங்க பிரதட்சணம் எனப்படும். இதற்கு நேர்ந்து கொண்டவர்கள் தேவஸ்தான நிர்வாகிகளால் மதியம் பனிரெண்டு மணி முதல் நான்கு மணி வரை இதற்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரத்தில் மட்டுமே அங்க பிரதட்சணம் மேற்கொள்ள வேண்டும். திருவிழாவிற்காக கோவிலில் கொடி ஏற்றப்பட்ட நாள் முதல் கொடி இறக்கப்படும் நாள் வரை இந்நேர்த்திக்கடனை செலுத்தலாம். இவர்கள் ஒருமுறை கோவிலின் பிரகாரத்தை வலம் வந்தாலே போதுமானதாகும். ஆண்கள் தார்பாய்ச்சு வேட்டி கட்டிய நிலையில்தான் அங்க பிரதட்சணம் மேற்கொள்ள வேண்டும். மேலாடை எதுவும் அணிந்திருக்க கூடாது. நேர்ந்து கொண்டவர்கள் தங்கள் இல்லத்தில் இருந்தே நிறைக்குட நீர், மஞ்சள் தூள், வேப்பிலை இவற்றை கொண்டு வர வேண்டும். கோவிலின் பலிபீடத்தின் முன் மண்டியிட்ட நிலையில் மஞ்சள் கலந்த நீரால் நீராட்டப்பட்டு கையில் வேப்பிலையுடன் உருண்டு வர வேண்டும்.
பங்குனி பிறந்ததும் பராசக்தி மாறினின் விருதுநகர் இந்து சான்றோர் வீடுகள் தோறுமே வெள்ளையை அடித்தழகு வேப்பிலை தோரணங்கள் மங்கள பூரண கும்பங்கள் வைத்து நிதம் இருபத்து ஒரு நாட்களும் மாறினின் விரதங்கள் மாறாமல் இருக்கவே மஞ்சளில் காப்பு கட்டி அம்மானின் ஆலயம் காலையும் மாலையும் அன்போடு சுற்றி வருவார்.
உருண்டு வருபவர்களின் தலைப்பகுதி அம்மனை நோக்கி இருக்க வேண்டும். தற்போது அக்னி சட்டி எடுத்தல் நேர்த்திக்கடனை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அக்னியில் இடப்படும் எந்த ஒரு பொருளும் முழுமையாக எரிந்துவிடும். அதன் அடிப்படையில் தம்மிடையே உள்ள தேவையில்லாத குணங்களை அக்னியில் இடுவதாக விருதுநகர் ஸ்ரீ பராசக்தி மாரியம்மனுக்கு நேர்ந்து கொண்டு பக்தர்களால் அக்னி சட்டி எடுத்து கோவிலில் செலுத்தப்படுகிறது. அக்னி சட்டி எடுப்பவர்கள் ஸ்ரீ மாரியம்மன் கோவிலின் தேவஸ்தானத்தால் நடத்தப்படும் அடுப்பு பூஜை முடிந்த பின்னரே தாங்கள் சட்டி செலுத்த வேண்டும்.
அக்கினி சட்டிகள் கொண்டு வரும் பக்தர்கள் ஆச்சாரம் குறையாமலே வேண்டி வரும் பக்தர்க்கு வேண்டிய வரமெல்லாம் விரும்பியே அருள் மாறியே, வேதாந்த வல்லியே வேப்பிலைக்காரி
அதுவே அம்மனுக்கு ஏற்புடையதாகும். பூஜையின் போது படைக்கப்பட்ட இளநீரை குடித்த பின் அக்னி சட்டி கையில் ஏந்தப்பட வேண்டும். சட்டி எடுப்பவர்களின் குடும்ப வாரிசுகள் மாத்திரமே, அவர்களிலும் முழுமையாக விரதத்தினை கடைபிடித்தவர்கள் மட்டுமே சட்டி எடுப்பவரிடம் இருந்து சட்டியினை கைமாற்றிக் கொள்ளலாம்.
கர்ப்பிணி பெண்டீர் ஏழாம் மாதம் வரை சட்டி எடுக்கலாம். இருபத்தி ஒன்று, ஐம்பத்தி ஒன்று, நூற்றி ஒரு சட்டி செலுத்தும் இடத்தில் இரும்பு சட்டியை சுரடால் எடுப்பதற்கு வசதியாக சட்டி பட்டையுடன் இணைக்கப்படும் இடத்தின் அடிப்பாகத்தில் இரண்டு இன்ச் நீளமுள்ள போல்ட்டுகள் பயன்படுத்தப்பட வேண்டும். அவற்றில் நட்டுகள் பயன்படுத்தப்படக்கூடாது. இடுப்பில் பெல்ட் அணிவது போன்று உள்பட்டையில் சொருகும் அமைப்புடன் அமைக்கப்படுவது கட்டாயமாகும். அக்னி சட்டிக்கு வேப்பன் சிரா, நூல்கண்டு, சூடம் இவைதான் போட வேண்டும். மேலும் எள் பொட்டலம், பருத்தி விதை, ஐந்து வகை எண்ணெய் ஆகியவற்றை நேர்த்திக்கடன் போட்டால் மட்டுமே பயன்படுத்த வேண்டும்.
வீதிகள் தோறுமே வேப்பிலை தோரணம் மின்விளக்கு அலங்காரமே.
தற்போது கரும்பு தொட்டில் எடுத்தல் நேர்த்திக்கடனை பற்றி தெரிந்து கொள்ளலாம். தொட்டிலில் இடப்படும் குழந்தையின் எடையினை தாங்கும் அளவிற்கு தேவையான கரும்புகள் வாங்கப்பட வேண்டும்.
விண்ணளாவிய கோபுரங்களின் சிலையெல்லாம் விளையாடல் புரியுதம்மா.
அவற்றினை ஒன்றாக கட்டி அதன் மையத்தில் தொட்டில் ஒன்றினை கட்டி அத்தொட்டிலில் நேர்ந்து கொள்ளப்பட்ட குழந்தையினை இட்டு நேர்ந்து கொண்ட பெற்றோர் அதனை சுமந்து கோவிலுக்கு எடுத்து வருவதாகும்.
மாதர்கள் முகமெல்லாம் மாறினின் திருவிழா மங்களம் பொங்குதம்மா. மாசற்ற பக்தர்கள் ஆச்சார பூஜையில் வழிபாடு மாறாமலே.
கரும்பின் அடிப்பாகத்தை தந்தையும் தோகை பாகத்தை தாயும் தங்களது தோள்களில் சுமந்து வர வேண்டும்.
பூதலம் யாவுமே போற்றிடும் மாறினின் பொற்கோவில் சுற்றி வந்தே புண்ணியவதி அன்ன பூரணி நின் பதம் பொருந்தியே வணங்குகின்றார்.
கரும்பு தொட்டில் எடுப்பவர்கள் முதலில் தங்கள் குழந்தையுடன் தங்களையும் சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். பின் மஞ்சள் ஆடை அணிந்து அம்மனை பூஜித்து தொட்டிலை சுமந்த வண்ணம் கோவிலுக்கு வருகை தர வேண்டும். பின்னர் நகர்வலம் வந்து மீண்டும் கோவிலுக்கு வருகை புரிதல் வேண்டும்.
வேண்டி வரும் பக்தர்க்கு வேண்டிய வரமெல்லாம் விரும்பியே அருள்மாரியே.
கோவிலை அடைந்ததும் பிரகாரத்தை ஒருமுறை சுற்றி வந்து கருவறை முன் வர வேண்டும்.
வேதாந்த வல்லியே வேப்பிலை காரியே விருதுநகர் மாரி உமையே.
பூசாரி தொட்டிலில் இருந்து அக்குழந்தையை எடுத்து அம்மனிடம் காண்பித்து அக்குழந்தைக்கும் அதன் பெற்றோருக்கும் விபூதி பூசிவிட்டு தாயாரிடம் அக்குழந்தையை ஒப்படைப்பார். அத்தாயார் தன் மடியை விரித்து அக்குழந்தையை வாங்கிக் கொள்ளல் வேண்டும். பின்னர் தேவஸ்தான நிர்வாகத்தினர் ஏற்பாடு செய்துள்ள இடத்தில் கரும்பு கட்டினையும் தொட்டில் கட்டிய சேலையையும் ஒப்படைத்துவிட்டு வீடு திரும்ப வேண்டும். தற்போது அலகு குத்துதல் நேர்த்திக்கடனை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அலகு குத்தும் பக்தர்கள் விரதம் இருந்து தினமும் அலகிற்கு சாம்பிராணி வாசம், தீபாராதனை காட்டி பூஜை செய்ய வேண்டும். அலகு குத்தும் நாளில் அலகினை கோவிலுக்கு கொண்டு வந்து அம்மனின் அலகு குத்தி நகர்வலம் வந்து அம்மனின் நேர்த்திக்கடனை செலுத்த வேண்டும்.
மூவேழு நாட்களில் ஈரேழு சென்ற பின் வருகின்ற ஏழு நாட்கள் முறையாக எங்கும் உள உறவின் முறை பக்தர்கள் விருதுநகர் வந்திருந்து தேவினின் விரதத்தை தொடங்கும் முன் கோவிலில் திருமஞ்சள் காப்பு கட்டி தினந்தோறும் காலையில் மங்கையர்கள் சூழ்ந்து நின் திருக்கோவில் வரிசை காத்து ஆயிரம் ஆயிரம் புனித நீர் குடங்களால் அபிஷேகம் செய்யும் காட்சி ஆனந்த மாறினின் அருண்மாரி பொழிகின்ற அழகினை காண்பதற்கே ஆயிரம் கண்கள் வேணுமே விருதுநகர் சான்றோர்கள் குலதெய்வமே.
தற்போது ரதம் எடுத்து வந்து சேர்த்தல் நேர்த்திக்கடனை பார்க்கலாம். ரதம் இழுக்கும் நேர்த்திக்கடன் செலுத்தும் பக்தர்கள் தங்களை சுத்தப்படுத்திக் கொண்டு மஞ்சள் ஆடை அணிந்து அம்மனை பூஜித்து ரதம் இழுப்பதற்கான கொக்கி கயிறுகளுடன் கோவிலுக்கு வந்து அம்மனின் முன்பு ரத கொக்கியினை குத்தி வீட்டிற்கு சென்று அக்னி சட்டி வளர்த்தி திரும்பவும் கோவிலுக்கு ரதம் இழுத்து வந்து அம்மனை தரிசித்துவிட்டு நகர்வலம் வந்து நேர்த்திக்கடனை செலுத்த வேண்டும். நேர்த்திக்கடன் செலுத்துபவர்கள் மற்றும் விரதம் மேற்கொள்பவர்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை பற்றி பார்க்கலாம். அக்னி சட்டி எடுத்தல், ரதம் இழுத்தல் இவற்றிற்காக நேர்ந்து கொண்டவர்கள் முதலில் தங்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும்.
நாடெல்லாம் செழித்திட நல்ல மழை பொழிகுவாய் நல் விருதுநகர் மாரியே.
நேர்த்திக்கடன் செலுத்துபவர்கள் சாற்றுதலுக்கு மறுநாள் ஸ்ரீ மாரியம்மன் கோவிலுக்கு சென்று முழுமையான விராலி மஞ்சளை மஞ்சள் நூலில் கட்டி தங்களது வலது கையில் காப்பு கட்டிக்கொள்ள வேண்டும். நேர்த்திக்கடன் செலுத்தி பின் காப்பு கயிற்றினை நீர்நிலையில் மட்டுமே போட வேண்டும். பால்குடம் ஆயிரங்கண் பானை எடுப்பவர்கள், கோரிவரம் மேற்கொள்பவர்கள், அங்க பிரதர்சனம் ஆக்கி வைப்பவர்கள், அக்னிச்சட்டி எடுப்பவர்கள், ரதம் இழுப்பவர்கள் தங்களது இல்லங்களில் சாற்றுதல் நாளன்று வேப்பிலை காப்பு கட்டிக்கொள்ள வேண்டும். இதேபோன்று கொடியேற்றம் பொங்கல் தினங்களில் புதியதாக வேப்பிலை காப்பு கட்டப்பட வேண்டும். விரதம் மேற்கொள்பவர்கள் எவரும் சாற்றுதல் நாள் முதல் கொடியிறக்கும் நாள் வரை குழந்தை பிறந்த வீடு, சடங்கு வீடு, இறப்பு நிகழ்ந்த வீடு போன்ற இடங்களுக்கு செல்லுதல் தவிர்க்கப்பட வேண்டும்.
திருவிழா நாட்களில் விருதுநகர் வாழ் இந்து நாடார்கள் தேவஸ்தானம் சார்பாக பல்வேறு மகமையார் மண்டகப்படி செய்ய மகிழ்மாறே.
மண் பொம்மைகள் நேர்த்திக்கடனாக செலுத்தும் பக்தர்கள் கோவிலில் அதற்கான இடத்தில் செலுத்திவிட்டு காணிக்கையை கோவில் உண்டியலில் செலுத்த வேண்டும். விரதம் இருப்பவர்கள் சாற்றிய நாள் முதல் நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல், எண்ணெய் தேய்த்து தலை முழுகுதல், செருப்பு அணிதல் போன்றவைகளை மேற்கொள்ளுதல் தவிர்க்கப்பட வேண்டும்.
வரிசையாய் பக்தர்கள் உப்புடன் மிளகுமே வழங்கிட ஏற்கும் தாயே. இருபத்து ஓராம் நாள் ஞாயிற்றுக்கிழமையில் ஊரெல்லாம் பொங்கல் வைக்கும் பல லட்சம் பெண்களின் குலதெய்வ நாயகி பராசக்தி மாரியம்மா.
மேலும் தலையில் பேன் பார்க்க கூடாது. உணவில் பயிறு வகைகள், கிழங்கு வகைகள், கசப்பான காய்கறிகள், கீரை வகைகள், முருங்கைக்காய் போன்றவை சேர்த்தல் கூடாது. விரதம் மேற்கொள்பவர்கள் இதர வீடுகளில் உணவு, தண்ணீர் அருந்துதல் கூடாது.
பல வகை மேள தாளங்களும் செண்டைகள் பல்லிசை முழங்குதம்மா.
கடைகளில் விற்கப்படும் உணவுகளை பயன்படுத்தக்கூடாது. விரிப்பு தலையிணையின்றி தரையில் துண்டு விரித்து அல்லது தாயின் சேலையை விரித்து படுத்து தூங்க வேண்டும்.
மலைமகள் கலைமகள் அலைமகள் கோலத்தில் வந்தருள் புரிதல் வேண்டும்.
ஆண்கள் பீடி, சிகரெட் மற்றும் போதை தரும் பொருட்களை முற்றிலும் தவிர்த்து விட வேண்டும்.
வேதாந்த வல்லியே வேப்பிலை காரியே விருதுநகர் மாரி உமையே.
விருதுநகர் மாரி உமையே.